எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தரமான ஹெச்எஃப் மாடுங்க தான் பார்க்க போகிறோங்க. ஒரு மாடு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்க மாடு பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. அடுத்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாம் ஈத்துலங்க. ரெண்டுமே நல்ல கொம்பு இல்லாத மாடு, ஹைப்ரிட், நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்லா அதிக பால் கறவை வேணும், ஒரு டெய்ரி ஃபார்முக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 20 லிட்டரு 25 லிட்டரு கறக்கணும் அப்படிங்கிற ஒரு கேட்குற கஸ்டமர்களுக்கு இது ரெண்டுமே ஒரு ஏற்ற மாடுங்க.
வண்டி ஒன்றாவே இல்லை. அப்படி.
மாடோட height, body weight, colour, breed எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு ரெண்டுமே தரமான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல உடம்பு ஃபிட்னஸாகவும் இருக்குங்க. நல்ல மடி அமைப்பு கொண்டதாகவும் இருக்குங்க. தலையீத்து மாடு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளில் போட்டுருன்னு நினைக்கிறேங்க கன்று. அடுத்து அந்த சைடில் இருக்க மாடு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆகுங்க.
கொஞ்சம் ஸ்லோவாக,
அதோட மடியெல்லாம் இன்னும் நல்லா ஃபுல்லாக வைக்குங்க. நான் அதோட மடியெல்லாம் இழுத்து காமிக்கிறேன், எவ்வளோ மடி வைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. மாடோட கலரு, நைஸு, பாடி ஃபிட்னஸ்ஸு எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க.
கொஞ்சம் ஸ்லோவாக
ரெண்டுமே ஒரு டெய்ரி ஃபார்முக்கு ஏற்ற மாடுங்க. ஹெச்எஃப்ல இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக வேணுங்கிறவங்களுக்கு இது ரெண்டுமே ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனுங்க. இந்த மாதிரி இது நல்ல தரமான மாடை மிஸ் பண்ண வேண்டாங்க.
அப்படியே நிறுத்துங்க, நிறுத்துங்க.
நல்ல குவாலிட்டிங்க. ஏன்னா மாட்டில் வந்து நல்ல ஹைட்டும் சரிங்க, பாடி வெயிட்லேயும் சரிங்க, எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. நல்ல மடி அமைப்பு பாருங்கள், நல்ல ஒரு மடி அமைப்பில் இந்த மாடு பார்த்திங்கன்னா இன்னும் தோல் சுருக்கு ஃபுல்லாக வருங்க. வந்து பார்க்கும்போது தாங்க மாடு நல்லாயிருக்கும். ரெண்டுமே நல்லா கருங்காம்பு, கருப்பு காம்பு மாடு எப்போவுமே நல்லா கறவை வருங்க. ரெண்டுமே நல்ல ஒரு ஹெச்எஃப்ல நல்ல குவாலிட்டியான தரமான மாடுங்க.
ஒரு ஸ்டெப்.
இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு சேர்த்து 1.44னா கொடுத்துர்லாங்க. மாடுங்க வந்து கொஞ்சம் ப்ரைஸில் வந்து ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாங்க. நான் சொன்னது வந்து ரொம்ப ஃபைனல் ப்ரைஸ்ன்னு இல்லை, ஏதோ சின்ன ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு மாடு பாருங்கள் எப்படி பாடி ஃபிட்னஸில் மாடு அவர் பிடிச்சிருப்பார் பாருங்க.
அது
அவரோட ஹைட்டுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குங்க மாடுங்க. எல்லாமே நல்லா பெரிய மாடுங்க, நல்லா தரமான மாடுங்க.
மடி ஃபுல்லாக வருது.
ஒரு பால் பண்ணைக்கு வந்து ஹெச்எஃப் மாடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்பவே ஏற்ற மாடுங்க. ஏன்னா இந்த மாதிரி மாடுங்கள்லாம் நல்ல ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க வந்து எப்போவுமே பால் கறவை வந்து ஃபெயிலியர் ஆகாதுங்க. நன்றிங்க.